வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தங்கத்தோட விலை எழுபத்தெட்டாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற அதிரடியான விலை ஏற்றத்தில் காணப்படுது. தொடர்ந்து இந்த வாரத்தில் ஏற்றம் சரிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி பத்தாவும் எட்டு கிராம் எட்நூற்றி எண்பதாக காணப்படுறவில்லை, பத்து கிராம் ஆயிரத்தி நூறாக காணப்படுது. இன்னைக்கு வந்து ஒரு கிராம் விலையிலும் ஒரு கிலோ வெள்ளியோட விலையிலும் விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்பட்டால் வெள்ளியோட விலை மேற்கொண்டு மூன்றாயிரத்துலேருந்து ஏற்றம்னு பார்க்குறப்போ சரிவுன்னு பார்க்குறப்போ ஆறாயிரம் வரைக்கும் சரிய வாய்ப்புகள் இருக்கு. வெள்ள இருபத்தி நாலு கிராம் தங்கம் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஏழாம் எட்டு கிராம் எழுபத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஆறாக காணப்படுறதில்ல, பத்து கிராம் தொண்ணூற்றி ஐந்தாயிரத்தி அறுநூத்தி எழுபதாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் விலையிலும் எட்டு கிராம் விலையிலும் விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்படுறவில்லை. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் எட்டாயிரத்து எழுநூற்றி எழுபதாக காணப்படுற விலை எட்டு கிராம் எழுபதாயிரத்து நூற்றி அறுபது ரூபாயாகவும் பத்து கிராம் எண்பத்தி ஏழாயிரத்து எழுநூறு ரூபாயாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இன்றைக்கி ஒரு கிராம் விலையிலும் எட்டு கிராம் விலையிலும் விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்பட்டாலும் இந்த எழுபதாயிரத்தி நூற்றி அறுபதுங்கிறது நம்மளுக்கு வந்து வரலாற்று உச்சத்தோட மூன்றாயிரம் அதிகம்னு சொல்லலாம். இது மேலும் சரியதுக்கான வாய்ப்புகள்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம், சரிவுன்னு பார்க்குறப்ப மூன்றாயிரத்திலிருந்து நான்காயிரம் வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்குது.